தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி எந்தெந்த தேதிகளுக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது, அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி இருக்கிறது. வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. புதுவையில் லேசான மழை பதிவாகியுள்ளது. காரைக்காலில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல சுழற்சியானது நிலவி வருகிறது. இதன் காரணமாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதிகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 13ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தருமபுரி, நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. 14ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தென்காசி, தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. 16ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. 17ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. 18ஆம் தேதியும் இந்த மழையானது தொடரும். அதாவது தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகையால் இந்த தேதிகளில் மக்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மழையை பொறுத்தவரை இரவு மற்றும் அதிகாலை சில இடங்களில் மாலையும் இந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 32 முதல் 33 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 16ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அதே சமயம் வங்கக்கடல் பகுதிகளிலும் 16ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகளிலும் 16ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. ஆகையால் வருகிற நாட்களில் இந்த மீனவர்களுக்கான எச்சரிக்கை அறிவிக்கப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி 9 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை ஏஆர்ஜி, கரூர் மாவட்டம் ஆனையம்பாளையம் தலா 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், அரியலூர் மாவட்டம் அரியலூர் பிடிஓ, அரியலூர் மாவட்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை, புதுக்கோட்டை மாவட்டம் இலும்பூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி, அரியலூர் மாவட்டம் அரியலூர் ஏடபிள்யூஎஸ் தலா 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம், திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, தேனி மாவட்டம் அரண்மனை புதூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னையார் அணை, கடலூர் மாவட்டம் எஸ்ஆர்சி குடித்தாங்கி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, சேலம் மாவட்டம் சந்தியூர் கேவிகே ஏடபிள்யூஎஸ், கடலூர் மாவட்டம் பெராந்துறை, நீலகிரி மாவட்டம் அலைகரை எஸ்டேட் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் we Kalathur, Sivaganga மாவட்டம் பயணியர் விடுதி சிவகங்கை, கடலூர் மாவட்டம் வானமாதேவி, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, விழுப்புரம் மாவட்டம் அரசூர், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, கடலூர் மாவட்டம் கீழ சிறுவை தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேக்கூர், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, கடலூர் மாவட்டம் லக்கூர், தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, பெரம்பலூர் மாவட்டம் எறையூர், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு, ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர், கரூர் மாவட்டம் பாலவிடுதி, கரூர் மாவட்டம் அவரக்குறிச்சி தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, கடலூர் மாவட்டம் நெய்வேலி AWS, Salem மாவட்டம் வாழப்பாடி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர், நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, புதுக்கோட்டை மாவட்டம் கிளானியல், ஈரோடு மாவட்டம் நம்பியூர், கரூர் மாவட்டம் பரமத்தி, தேனி மாவட்டம் பொடிநாயக்கனூர், புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கனூர் தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர், நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு, திருநெல்வேலி மாவட்டம் தண்டராம்பேட்டை, கரூர் மாவட்டம் கரூர் AWS, Coimbatore மாவட்டம் சின்னக்கல்லார், கரூர் மாவட்டம் தோகமலை, ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், மதுரை மாவட்டம் கள்ளக்குடி, திருப்பூர் மாவட்டம் வடக்கு தாலுகா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் ஆதார் எஸ்டேட், நாமக்கல் மாவட்டம் மோகனூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர், மதுரை மாவட்டம் பேரையூர், சேலம் மாவட்டம் எடப்பாடி, திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி, கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் விமான நிலையம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி ARG, Pudukkottai மாவட்டம் மலையூர், சேலம் மாவட்டம் ஏற்காடு AWS, Kallakurichi மாவட்டம், நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், சேலம் மாவட்டம் கங்கவள்ளி, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை மதுரை விமான நிலையத்தில் 36.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் 17.8 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இனி வருகிற நாட்களில் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது தமிழகத்தில். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வெளில போகும்போது கையில் குடையோட போங்க.